ஹாய் ஹலோ வணக்கம். AyyanarThunai next எபிசோடுக்கான ரிவ்யூ பார்க்கலாம் வாங்க. நம்ம கார்த்திகா வந்து வீட்டை விட்டு போகிறத வந்து கஸ்தூரி வந்து பார்த்துடுறாங்க. பார்த்த உடனே செம்ம அடி அடிச்சிடுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம கஸ்தூரி வந்து அவங்க வீட்டுக்காரர்கிட்டயும் அவங்க அண்ணன்கிட்டயும் சொல்லி நம்ம நடேசன் வீட்டுக்கு போகிறாங்க. போய் சரியான சண்டை போடுறாங்க. நம்ம நடேசனுக்கு வந்து ரொம்ப கோவம் வந்துடுது. அந்த நேரம் பார்த்து வீட்டில் யாருமே இருக்க மாட்டாங்க, நடேசன் மட்டும்தான் இருக்காரு. நடேசனுக்கு வந்து ரொம்பவே கோவம் வந்துட்டு கத்தி எடுத்துட்டு வந்துடுறாரு. எடுத்துட்டு வந்து ஒழுங்கு மரியாதை இங்கேருந்து போயிடுங்க, உன் பொண்ணை அடக்கி வைடா போய் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா பேசிட்டு இருக்காரு நடேசன். ஆஹ் நம்ம கஸ்தூரி இருந்துட்டு உன் பையனை அடக்கி வைடா அப்படின்ற மாதிரி ஆஹ் பேசிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா நம்ம சேரன் இருந்துட்டு வேலையை முடிச்சுட்டு வந்துட்டு இருக்காரு. ஆஹ் வந்த உடனே இவங்க சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்துட்டு ரொம்பவே ஷாக்கிங்கா, எதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, என்ன ஆச்சு அப்படின்ற மாதிரி கேட்கவும் ஆஹ் நம்ம கஸ்தூரி இருந்துட்டு என்னடா வாடா நல்லவனே, ஆஹ் எதுவும் தெரியாத மாதிரி கேட்கறியடா அப்படின்ற மாதிரி க சொல்றாங்க. ஆஹ் நம்ம சேரன் இருந்துட்டு என்ன ஆச்சுன்னே தெரியாம என்ன எதுக்காக இப்படி எல்லாம் பேசுறீங்க நீங்க அப்படின்ற மாதிரி கேட்கிறாரு. ஆஹ் நம்ம கஸ்தூரி இருந்துட்டு ஒண்ணுமே தெரியாத மாதிரி நடிக்காத, என் பொண்ணை தூ தூண்டி விட்டு வீட்டை விட்டு போற அளவுக்கு மாத்திட்டீங்கல்ல என் பொண்ணை அப்படின்ற மாதிரி சொல்லவும், உங்க பொண்ணுகிட்ட நான் எதுவுமே பேச கிடையாது, அவ அப்படி பண்றான்னா நீங்க அவளை கேட்டுக்கோங்க, என்கிட்ட எதுவும் பேசாதீங்க அப்படின்ற மாதிரி சொல்லிடுறாங்க. நம்ம நடேசன் இருந்துட்டு அவங்க கூட எல்லாம் எதுக்குடா நீ பேசுற, க சாக்கடைங்க அதுங்கெல்லாம் அப்படின்ற மாதிரி சொல்லவும், யாரடா சாக்கடை, நீங்க தான்டா சாக்கடை அப்படின்ற மாதிரி அவங்க அண்ணன் சொல்றாரு. ஆஹ் இன்னொரு பக்கம் பாத்தீங்கன்னா நம்ம ஆஹ் நிலா இருந்துட்டு கோயிலுக்கு போயிட்டு வந்துட்டு இருக்காங்க. இவங்கெல்லாம் சண்டை போட்டுட்டு இருக்கிறத பார்த்த உடனே ரொம்பவே ஷாக்கிங்கா, எதுக்காக சண்டை போட்டுட்டு இருக்கீங்க, என்னாச்சு அப்படின்ற மாதிரி கேட்கவும் கஸ்தூரி இருந்துட்டு கஸ்தூரி இருந்துட்டு ஆஹ் உன்னால தாண்டி எல்லாமே நடந்தது, நீ தாண்டி அவகிட்ட பேசி பேசி என் பொண்ணு மனசவே மாத்திட்ட, இப்ப வீட்டை விட்டு வர அளவுக்கு பண்ணிட்டேடி அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிட்ட சண்டைக்கு போறாங்க. நம்ம சோ சோழன் அந்த நேரம் வந்து பாத்துறாரு. பார்த்த உடனே ஏன் பொண்டாட்டி கிட்ட நீ என்னடி பேசுற அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே கோவமா நம்ம கஸ்தூரி கிட்ட சண்டைக்கு போறாரு சோழன். அதுக்கப்புறம் பாண்டியனும் வந்துடுறாங்க. இங்க பாருங்க, உங்க பிரச்சனைக்கு நாங்க வரவே கிடையாது, நீங்க எதுக்கு எங்க வீட்டுக்கு வரீங்க, எதுக்கு பிரச்சனை பண்றீங்க அப்படின்னு ப பாண்டியன் கேட்கவும், நாங்களாடா பிரச்சனைக்கு வரோம், நீங்க தான்டா எங்க பொண்ணை தூண்டி விட்டு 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 வர அளவுக்கு பண்ணிட்டீங்க, என் பொண்ணை பிரிக்கலான்னு பாக்குறீங்களா என்ன அப்படின்னு சொல்லிட்டு கஸ்தூரி கேட்கவும், உங்க பொண்ணை பிரிச்சு நாங்க என்ன பண்ண போறோம், நீங்க வச்சுக்கோங்க உங்க பொண்ணை, நாங்க என்ன பண்றோம் அப்படின்ற மாதிரி நம்ம பாண்டியன் பேசிட்டே இருக்காரு. அதுக்கப்புறம் நிலா இருந்துட்டு இங்க பாருங்க, உங்க பொண்ணுக்கு சேரன் அண்ணனை பிடிச்சிருக்கு, அவங்க வந்து சேரன் மா அண்ணனை தான் கல்யாணம் பண்ணிப்பாங்க, நீங்க உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணிக்கோங்க அப்படின்ற மாதிரி சொல்லவும் நம்ம கஸ்தூரிக்கு ரொம்பவே ஷாக் ஆயிடுது. நீ அவ வந்து சேரனை தான் கல்யாணம் பண்ணிப்பாளா, நானும் பாக்குறேன்டி அப்படின்னு சொல்லிட்டு சவால் விட்டு போயிடுறாங்க. நம்ம நிலா சொன்ன மாதிரி கார்த்திகாவை வந்து நீ சேரனுக்கு கட்டி வைப்பாங்களா மாட்டாங்களான்னு சொல்லிட்டு நம்ம வர எபிசோட்ல பார்க்கலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, மறக்காம பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிக்கோங்க.